I never really know what's going on.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். எப்பவும் போல வீடியோவில் யூஸ்டு கார் ரிவ்யூ தான். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே பெரிய வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 7 seater, 8 seater, 9 seater, 10 seater இந்த மாதிரி ஃபுல்லாகவே பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு tavera இருக்குது, Scorpio இருக்குது, bolero இருக்குது, Tata sumo இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே பெரிய வண்டி பெரிய வண்டி பெரிய வண்டி தான். ஸோ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, நிறைய பெரிய வண்டியை போடுங்க அப்படின்னு. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான், ஃபுல்லாகவே பெரிய வண்டிங்க தான். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி வந்திருக்கோம். யார்கிட்ட வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி ராயல் கார்ஸ். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சென்னை பைபாஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கரெக்டாக அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கில் அப்படியே you turn போட்டு மறுபடியும் நீங்கள் கிருஷ்ணகிரி அப்படி அப்படி திரும்பினீங்கனாலே இல்லை, அந்த you turn போட்டோடனே லெஃப்ட் சைடே பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் கார்ஸ் இருக்குது. ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது, சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேயே இருக்குது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பெரிய வண்டிங்க நிறைய வச்சுருப்பாங்க. 5 seater, 7 seater, 9 seater எல்லாமே இருக்கும். ஸோ இவங்ககிட்ட இருக்காத வண்டியே கிடையாதுங்க. A to Z எல்லா வண்டியுமே இருக்கும். அதேமாதிரி குவாலிட்டி எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒரு நல்ல மெக்கானிக் ஷாப்பில் கொடுத்து ரெடி பண்ணி தான் வண்டியை சேல்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெரிய வண்டி தான். 7 seater, 8 seater, 9 seater எல்லாமே தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்களை போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்துக்கு பெல் பண்ணி தட்டி விட்ருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 2013க்கு மேலே போனாலும் பேங்க்கில் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி உள்ள மாடல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. எந்த வண்டியாக இருந்தாலுமே உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நேரில் வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்துக்கு பெல் பண்ணி தட்டி விட்ருங்க. வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொதல் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா Tata sumo கோல்டு GX. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 9 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்தீங்கன்னா 10, 11 பேர் கூட உட்காரலாங்க. பெரிய வண்டி, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையாக செட் ஆகும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டிங்க. ஒரு 13லேருந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Tata sumo gold GX variant, 2014 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 93,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 22, FL diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 90% இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும். ஸோ வண்டி நல்லா இருக்குங்க, ஒரு குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், உள்ள அசால்ட்டாக 9 பேர் ஃப்ரீயாக உட்காரலாம். நல்லா இருக்கும் உங்களுக்கு. லோக்கல் இஷ்யூ, லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,35,000 சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு ஒரு 2லேருந்து 2.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்கும், இன்ஜின் கண்டிஷன்லாம் தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். 3,35,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான், குவாலிட்டியான வண்டி.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 10 சீட்டு வண்டி தாங்க பார்க்க போகிறோம். tavera LT 2.5. tavera அப்படிங்கிற போது ஒரு 13லேருந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். உள்ள 10 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்திங்கன்னா 12 13 பேர் கூட உட்காரலாம். ஒரு மிடில் கிளாஸ் பெரிய ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. வண்டியை சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. 2011க்கு 12 மாடல். இது வரைக்கும் 1,18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 24 Krishnagiri வண்டி. ஃபிஎல் டீசல் இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். என்ஜின்லாம் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். அப்படி பார்த்தா தட்டினீங்கன்னா போதும், விண்டோ ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. நல்ல வண்டிங்க. Touch audio system, reverse camera எல்லாமே வந்து சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி பிடிக்கும். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதியெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,45,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு 3லேருந்து 3.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. 5,45,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பாருங்கள். மகேந்திரா Scorpio சும்மா தக தகன்னு இருக்கு. வண்டி ஒரு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எம்ஹாக் என்ஜினோட வந்துடும். 8 சீட்டர், உள்ள 8 பேர் உட்காரலாம். ஒரு 12லேருந்து 13 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். 2009 மாடல். FC பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. TN 18 FL diesel insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசுங்க. 4 டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. நல்லா இருக்கும் வண்டி, குவாலிட்டியான வண்டி. 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் ட்ரைவ் எல்லாத்துக்குமே நல்ல வண்டி, நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,20,000 சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 2லேருந்து 2.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். மகேந்திரா Scorpio 90 கிட்ஸுக்கு நிறைய பேருக்கு பிடிச்ச வண்டி. 4,20,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டியுமே பார்த்தீங்கன்னா Tata sumo கோல்டு தாங்க, EX. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 9 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 13 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். வண்டி வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை கையோடு எடுத்துகிட்டு போயிடுவீங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2012 மாடல், இது வரைக்கும் 1,22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. வேறு லெவல் வண்டி, EX variant. உள்ள 9 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. வண்டி உண்மையில் அந்த என்ஜின் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,20,000 சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு ஒரு 2லேருந்து 2.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. 3,20,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா Scorpio ங்க, SLX. உள்ள 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். டர்போ இன்ஜினோட வந்துடும். CRDE வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. 2006 மாடல். FC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2027 வரைக்கும் லைவில் இருக்குது. இது வரைக்கும் 1,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 50, fuel diesel, insurance லைவில் இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வண்டி பில்டு குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஒரு 13லேருந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ CRDI இன்ஜினோட வந்துடும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசு. 4 டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து 30,000 கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டலாம். ஸோ நல்லா இருக்குங்க. உள்ள 7 பேர் உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்கும் அருமையான வண்டி. 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,20,000 சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உள்ள 7 பேர் உட்காரலாங்க. தெளிவாக இருக்குது. ரிவர்ஸ் ஏசி எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு ஒரு 2 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்லா இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. 3,20,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். குவாலிட்டியாக இருக்கும்.
அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா பொலீரோங்க, பவர் ப்ளஸ்ஸு எஸ்எல்இ மாடலு. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 15 கிலோமீட்டர் மைலேஜ் உங்களுக்கு குறையாமல் கிடைக்கும். bolero அப்படிங்கிற போது ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்குமே செம்மையான வண்டி. ஸோ இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஹாக் என்ஜினோட வந்துடும். 2018 மாடல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. ஸ்டெப்னி இருக்குது, அதுவுமே உங்களுக்கு புதுசாக தான் இருக்குது. ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே புதுசு தான். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. உள்ள 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக், சீட் கவர் போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. 2018 மாடல் லேட்டஸ்ட் வண்டி. லிமிடெட் ஃபைனான்ஸ், பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி இன்ட்ரெஸ்ட்டாக லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,15,000 சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் புது வண்டி bolero வாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். bolero பவர் ப்ளஸ் எஸ்எல்இ வெறும் 8,15,000 தான். அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம்.